ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் வினை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூட்டியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு Dr. Saidai Raja அன்போடு பேசுகிறேன். இந்த எபிசோடில் குரு வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி பேச போகிறோம். குரு இது நாள் வரைக்கும் வக்ரகத்தில் இருந்தார், ரிஷபத்தில் தான் இருக்கார். இப்போது ரிஷபத்தில் வக்ர நிவர்த்தி இருக்கிறார். அப்போது 11/2/2025 முதல் 11/5/2025 வரைக்கும் 90 நாள் இங்கே தான் இருப்பார். இப்போ 11/5/2025 குரு பயிற்சி வருகிறது. அது மிதுனத்துக்கு செல்ல போகிறது. அப்போ அந்த 90 நாளுக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு சுபத்துவமான தன்மை இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பார்க்க போகிறோம். இதுவரை எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த எபிசோடில் நம்ம குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அல்லவா 11/2/2025. அப்போது வக்ரம் இது நாள் வரைக்கும் வக்ரத்தில் இருந்து சில ராசிகளுக்கு ஓஹோன்னு நன்மைகளையும் அளித்திருப்பார், சில ராசிகளுக்கு பிரச்சனைகளையும் தந்திருப்பார். ஏன்னா வக்ரம் என்பது ஒரு கிரகம், வக்ரம் என்பது அதாவது முன்வீட்டு பலனை செய்யக்கூடியது. அதாவது ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் இடம் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி நிம்மதின்னு சொல்லணும். ஆனால் அதுவே வக்ரம் ஆயிடுச்சுன்னா ஆப்போசிட்டாக சொல்லணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பண வரவு இல்லைங்க, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை அப்படி சொல்லணும். அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் ஒரு மாறுபட்ட பலனை தரும் அப்படின்னும் போது இது நாள் வரைக்கும் வக்ரம் பெற்று சில ராசிகளுக்கு தீய பலன்களை தந்தது. ஆனால் அதே கிரகம் ஆதிபத்தியம், அசுப ஆதிபத்தியமாக இருந்து வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது நல்ல பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பகவானுக்கு பொன்னன், அந்தணன், குரு, வியாழன் இப்படி பல பெயர்கள் இருக்கிறது. இருக்கிற கிரகங்களிலேயே மிக மிக சுபத்துவம் வாய்ந்த கிரகம் என்று எது என்று சொன்னால் குரு பகவான் தான். இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரமாக இருந்து இப்போ 11/2/2025 வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விட்டார். இந்த வக்ர நிவர்த்தி பெற்றதால் எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள் தரும், எந்தெந்த ராசிகளுக்கு இது நியூட்ரலாக இருக்கும், இல்லை தீய பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. அதை நம்ம ஒவ்வொரு ராசியாக சொல்லலாம் வாங்க. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. இந்த ராசிக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் 2ஆம் பாதம் 3 4 பாதங்கள், திருவோணம் அவிட்ட நட்சத்திரம் 1 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் இருக்கார். அவர் 29/3/2025 மார்ச் 29 கும்பத்துக்கு போக போகிறார். இது குரு 11/5 வரைக்கும் மிதுனத்தில், அதாவது ரிஷபத்தில் இருந்து அதுக்கப்புறம் 11/5 இரவு மிதுனத்துக்கு போயிடுவார். இப்போ 3 மாத காலம் இந்த குரு வக்ரம் பெறுவதால் இந்த மகர ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகரத்துக்கு 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் உச்ச நிலையில் இருப்பது மாபெரும் சிறப்பு. ஏன் அதை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இந்த சுக்கிரன் உச்சநிலை பெறுகிறார். இந்த 3 மாத காலமும் அங்கே உச்சமாக இருக்கார். அப்போது பரிவர்த்தனை யோகம். இப்போ குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கும்பொழுது பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். அப்போ ஆட்சி உச்சம் பெறுவது என்பது 5 10க்குடையவன் ஆட்சி பெற்று இருப்பது சிறப்பு. அதுலேயும் குரு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடத்துல குரு இருக்கார். சூப்பர். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஸ்தான பலம் இல்லையா? அதாவது 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு கோச்சார ரீதியாக குரு வரும்பொழுது ஒரு ராசிக்கு சூப்பரான பலன்களையே குரு பகவான் வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம். அப்போ 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தினுடைய வலு கூடுகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கப் போகிறது. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையும். உயர்கல்வி படிக்கிறாங்கன்னா வெளிநாட்டு கூட அனுப்பி படிக்க வைப்பீங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு பொற்காலம். சந்தோஷமாக இருப்பீங்க. 5ல் குரு. பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீங்க. பூர்வீகத்தில் ஏதாவது வீடு கட்டணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு அப்படி ஏதாவது வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். இது ஸ்தான பலத்தை, அதாவது இவருடைய மகிமை, கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கை பெறக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். இப்போது குரு பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஈஸிலி டு கெட்டு, போராடி ஜெயிக்கத்தால எதுவும் தானாக கைகூடி வரக்கூடிய தருணம் வந்தாச்சு.
தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். தந்தைக்கு தொழில் சிறப்பாக செல்லும். தந்தைக்கு இதுவரைக்கும் தேக ஆரோக்கியம் சிறப்பு இல்லாமல் இருந்திருந்தால் இப்போ தேக ஆரோக்கியம் சிறப்போடு சௌகரியமாக இருப்பார். தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். இல்லை டூர், ஆன்மீக டூர் அல்லது இன்ப சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய தருணம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது தொழில் நல்லா போனால் தானே வருமானம் சிறப்பாக வரும். அப்போ 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் துலங்குதல். இப்போ லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் இந்த 90 நாளும் குரு பகவான் லாபத்தை உங்களுக்கு அதிகரிக்க செய்வார். நல்ல வருமானத்தை பெருக்குவார். வருமானம் சிறப்பாக அமைய ஏற்பாடு செய்வார். அப்போது 11ஆம் இடம் சிறப்பு, எண்ணிய செயல் ஈடேறுதல். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு அனுகூலம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர். அதாவது ரெண்டாம் இடம்னா தனுசுக்கு ரெண்டாம் இடம் மகரம். மகர ராசியை பார்க்குறார். ராசியை பார்க்குறார் அப்படின்னா 2ல் 2 கூடியவன் சனி இருக்கார். அப்போ நல்ல பணம் வருவாய், பொருள் வருவாய் அமையணும். ராசியை தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படக்கூடிய தருணம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பகவான் 9ஆம் இடம் மாபெரும் சிறப்பு, 11ஆம் இடம் அதை விட சிறப்பு. அப்போது 9, 11 ராசியை பார்க்குறதால ரெண்டாம் இடத்து அதிபதி 2ல் இருக்கிறதாலையோ பொருளாதாரத்தில் இதுவரை இருந்து வந்த பிணக்குகள், சிக்கல்கள் விலகி நல்ல ஒரு சகஜ நிலைக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. சந்தோஷத்துக்கு அளவு இல்லை. பிள்ளைகளால் நல்ல ஒரு பேரு புகழ் கிடைக்கும். பிள்ளைகள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு. அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி கண்டிப்பாக படிக்க வைப்பீங்க. இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலையும் இந்த 3 மாதம் குரு இருக்க போகிறார். நிவர்த்தி ஆயிட்டார், வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். சூப்பரான பலன்களையே வாரி வழங்கப் போகிறார் என்று சொன்னால் மிகையாகாது.